மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துலேருந்து மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர், என் பேர் லட்சுமிங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு செல்லு வந்து இருக்கிறது ஒரு படம் பார்க்கவோ அப்படி தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதில் நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது, அது நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேது. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய பாதிக்கப்பட்ட மக்களை எப்படி காப்பாற்றிருக்கோன்னு செல்லுனால தான். உண்மையிலே செல்லு இருக்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் தெரியுங்களா? அது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இது இது இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, சரிங்களா? போன உடனே வீடியோ எடுக்கிறாங்கன்னா அந்த வீடியோவை போட்டு விட்டதுனால தான் நிறைய மக்களை நாங்கள் காப்பாற்றிருக்கிறோம். எங்கள் தலைவர் அந்த செல்லு இருக்கிறதுனால தான் அத்தனை மக்களையுமே காப்பாற்றிருக்கிறாரு. அந்த செல்லு இல்லாட்டி எப்படி இங்கே மட்டும் இல்லை, திருப்பூரில் மட்டும் இல்லை, உலகம் எங்கேயுமே ஒரு இப்போ மேக்ஸிமம் இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாவது படிக்கிற பிள்ளை, அந்த பிள்ளைக்கெல்லாம் எப்படிங்க தெரியும் நாங்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துலேருந்து இந்த மாதிரி குழுவில் பாதிக்கப்பட்டவங்களை இப்படி காப்பாற்றுறோன்னா அந்த பிள்ளைக்கு எப்படி தெரியும்? ஒரு செல்லை பா அது கருத்தாக பார்த்துருக்குது. அந்த பிள்ளை கூட அந்த செல்லை கருத்தாக பார்த்து எங்கள் நம்பரை எடுத்து கூப்பிட்டு இந்த மாதிரி பாதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டுச்சு, சரிங்களா? அப்புறம் அந்த பிள்ளை கூட அந்த செல்லை வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி யூஸ் பண்ணியிருக்குது. அதனால் இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனு வந்து எவ்வளோ நல் எவ்வளோ எத்தனை மக்களை காப்பாற்றிருக்குன்னு தெரியுமா? இந்த செல்லு இருக்கிறதுனால தான் அத்தனை மக்களையும் நாங்கள் காப்பாற்றிருக்கோம். உண்மையிலே நாங்கள் எங்கெங்கே ரீச் ஆகிருக்கோம்னு சொல்லி அந்த செல்லை வச்சு தான் எங்களுக்கே தெரியும். உண்மையிலே எங்களை கண்டுபிடிக்கிறவங்களாம் அந்த செல்லை தான் கண்டுபிடிச்சி எங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை சொல்லி அவங்கள காப்பாற்றிருக்கிறோம் நாங்கள். அதனால் வந்து செல்லை யூஸ் பண்ண தெரியாதவங்களுக்கு தான் அந்த செல்லு வேஸ்ட்டு, சரிங்களா? நாங்கள் செல்லை யூஸ் பண்ணி இந்த மாதிரி கருத்தாக இருக்கிறவங்க நிறைய பாதிக்கப்பட்ட மக் மக்களை வந்து காப்பாற்றணுங்க நல்ல எண்ணத்தில் தான் வீடியோலாம் நாங்கள் போட்டுட்ருக்குறோம். அதை நீங்கள் வந்து பார்த்து அதை நல்லா கருத்தாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓகே. அது தெரியாதவங்களுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. உண்மையிலேயும் வீடியோ வீடியோங்கிறீங்க, வீடியோ போட்டதுனால தான் பத்து பத்து பேர் ஆயிரக்கணக்கான மக்களை நாங்கள் காப்பாற்ற முடியுது, சரிங்களா? அதனால் வந்து செல்லு இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் அது அவங்கவுங்க சௌரியம், நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னு அதை வந்து ஒரு தப்பாக பேசாதீங்க, சரிங்களா? வீடியோ எடுக்கிறாங்க, அதை வீடியோ போட்டதுனால தான் நிறையா மக்களை காப்பாற்ற முடிஞ்சு, இன்னமும் காப்பாற்றுவோம், இன்னும் நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆக்குவோம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் என்றாலே ஒரு மனிதனுக்காக தான். மனிதனை மனிதனாகவே மதிப்பவன் மிகச்சிறந்த மனிதன். அதே மாதிரி தான் எங்கள் தலைவர் எல்லா விஷயத்துலேயும் ஒரு ஒரு மனிதனுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணும்னு எங்கள் தலைவருக்கு தெரியும். அதே மாதிரி தான் இன்னும் நடத்திட்டு இருக்கிறாரு. இன்னும் நிறைய மக்களை காப்பாற்றுவார். இன்னும் நிறைய வீடியோ இன்னும் போடுவோம், நிறைய மக்களை காப்பாற்றுவோம். நன்றி, வணக்கம்.